காயல்பட்டினத்தில் பெஞ்ச மழை அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தாய்மார்கள் எல்லாம் உயிரை வந்து கையில பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வரலாறு காணாத ஒரு மழை வந்து பெஞ்சிருது.
இந்த ஊரை அல்லாஹ் பாதுகாத்தான். ஞாயிறு பின்னேரம் திங்கள் இரவு பேஞ்ச மழை கூட ஒரு நாள் பேஞ்சிருந்தா அது நம்ம என்னன்னு சொல்ல முடியாது.
என் பேர் வெங்கடேஷ். இந்து முஸ்லீம் யார் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஏதோ ஒற்றுமையாக எப்பவுமே நாங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால இந்த Kayalpatnam மக்கள் இந்த ஊருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
சென்னையில் மழை பெஞ்சிருக்கு. சென்னையில் பெஞ்சதை விட 3 மடங்கு நம்ம ஊரில் அதிகமாக பெஞ்சிருக்கு. இந்த மழை வந்து சென்னையில் பெஞ்சிருந்தா சென்னையே காலியாக இருக்கும்.
காயல்பட்டினத்தை இறைவன் வந்து காப்பாற்றிருக்கேன் நான் சொல்லுவேன். ஏன்னா நான்லாம் என் வீட்டில் இருக்கேன், என் வீட்டை சுற்றி தண்ணி. ஆனால் எங்கள் தெருவில் ஒரு சொட்டு தண்ணி வரல.
அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தாய்மார்கள் எல்லாம் உயிரை வந்து கையில பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வரலாறு காணாத ஒரு மழை வந்து பெஞ்சிருது. ஆனா பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, தண்ணி எங்க நின்றதுன்னு தெரியல, அடுத்த நாளே வந்து வடிஞ்சு போயிருச்சு. இதுக்கு பாதி அளவு மழை பெஞ்சு, இதுக்கு ஒரு காவாசி அளவு மழை பெஞ்சதுக்கே Kayalpatnam வந்து தண்ணி காடாக தான் இருந்துச்சு. ஆனா இது வந்து மறைந்த முன்னோர்களுடைய துவா பறக்கத்து, இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சீதேவிகளுடைய துவா பறக்கத்துங்கிறது எங்களுக்கு கண்கூட நாங்கள் வந்து பார்த்தாச்சு. நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ், ஐக்கிய பேரவை உட்பட எல்லாருமே வந்து ஒன்னா கை கொடுத்துட்டாங்க. இந்த யாரையுமே குறை சொல்ல முடியாது. சின்ன சின்ன பசங்க கூட, 12th standard பசங்க கூட அவங்களால முடிஞ்ச அளவுக்கு 200 பேர் 300 பேருக்குன்னு சொல்லி சாப்பாடை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்தந்த பகுதிகளுடைய பள்ளிவாசல் நல அமைப்புகள் எல்லாம் அந்தந்த பகுதியை வந்து கையில் எடுத்துக்கிட்டாங்க. எங்க செல்ல ஜெயிலானி பள்ளி சொல்லலாம், தாயும் பள்ளி சொல்லலாம், சாப்பாடுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டாங்க. பாதிப்பு பெரிய அளவில் இல்லைனாலும் தாழ்வான பகுதிகளில் இன்னுமே வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யுது. அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய நிவாரணப் பொருட்கள் அவங்களுக்கு சரியான முறையில் போய் சேரணும். Kayalpatnam நகராட்சி ஐக்கிய பேரவையுடைய துணையோட இதை சிறப்பாக செய்வாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இந்த ஊரை அல்லாஹ் பாதுகாத்தான். ஞாயிறு பின்னேரம் திங்கள் இரவு பேஞ்ச மழை கூட ஒரு நாள் பேஞ்சிருந்தா அது நம்ம என்னன்னு சொல்ல முடியாது. நம்ம மக்களுடைய தான தர்மங்களும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் நம்ம செய்கிற அனுசரணைகளும் இதுதான் அல்லாஹ் நமக்கு அதில் ஒரு பெரிய வெற்றியை தந்திருக்கிறான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு சேவை செய்யணும். இப்போ நிறைய பள்ளம் பகுதியில் உள்ள மக்கள்லாம் பாதிப்பில் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளால் இயன்ற அளவு நம்ம ஊர் மக்கள் அழகாக மாசாலா எல்லா வகையிலும் நம்ம எல்லா பேரிடத்துக்கும் நம்ம வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறோம். அல்லாஹ் நம்மளுக்கு பெரிய வெற்றியை தந்திருக்கான், இன்னும் வெற்றியை மேலும் தருவான். நம்ம ஊரை சுற்றி இருக்கிற ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார்திருநகரி, ஆத்தூர், தூத்துக்குடியாக இருக்கட்டும், கேமலாபாத்து, திருநெல்வேலி, குறும்பூர் எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிருக்கு.
கேமலாபாத்து, குறும்பூர்,
ஆனால் நம்ம ஊரில் பெஞ்ச மாதிரி எங்கேயும் பெய்யலை.
ஆனால் அங்கெல்லாம் வெள்ள பாதிப்பு
இது வந்து வெதர்மேனுடைய ரிப்போர்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 1000 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி மழை பெய்யும், ஒரே அன்னைக்கு பெஞ்ச மழை. இந்த மழை அமெரிக்காவில் பெஞ்சா கூட தாங்காதுன்னு சொல்கிறாங்க. ஏதோ நம்ம மக்கள் நம்முடைய மூதாதையர் செய்த நல்ல செயல்கள் தான் நம்மளை வந்து அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி பேரிடர்கள் இனி வராமல் அல்லாஹ் நம்மளையும் நம்ம அனைத்து சமுதாய மக்களையும் நம்ம நாட்டையும் அல்லாஹ் பாதுகாத்துக்கிடுவான்.
உண்மையிலேயே அந்த மழை பெஞ்ச நைட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பயமாக தான் இருந்தது.
பயமாக தான் இருந்துச்சு. ஆமாம்,
அல்லாஹ் தான் எல்லாத்தையும் காப்பாற்றினான். மேலும் இந்த மாதிரி இது வராமல் அல்லாஹ் காப்பாற்றி காவல் செய்வான். ஆமீன்.
பேர் வெங்கடேஷ். இந்த மண்ணில் எக்கச்சக்கமான மகான்கள்லாம் அவதரிச்சிருக்காங்க. தக்கா சாஹிப்பா, அப்புறம் முகமது பள்ளி, இத்தனை பள்ளிகள்லையும் மகான்கள் எக்கச்சக்கமான பேர் நம்ம காயல்பட்டினத்தில் அடக்கமாக இருக்காங்க. அவங்க அடக்கமாக ஆகல, இன்னும் உயிரோடையே இருக்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்து முஸ்லீம் யார் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஏதோ ஒற்றுமையாக எப்பவும் இல்லை, எப்பவுமே நாங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால இந்த காயல்பட்ட மக்கள் இந்த ஊருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. Kayalpatnam மக்கள் மலைகளால் இறைவன் அருளால் எந்த பாதிப்பும் இல்லாமல் தப்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்களே பள்ளிவாசல்ல தங்க வச்சு அவங்களே எல்லா உணவும் எல்லா பாதுகாப்பும் கொடுக்காங்க. இதனால இறைவன் நமக்கு நல்ல அருளை செய்வான். இறைவன் கடவுள் அருளால் நாம் மீண்டும் செழித்து வந்து விடுவோம். இதே இன்ஷா அல்லாஹ் மகான் காணும்.
வந்து VSL Abdullah Sahib, consumer council மாவட்ட செயலாளர்னா வந்து நம்ம Kayalpatnam ஜிஹெச்சில் வந்து தண்ணி ஃபுல்லாக கட்டி கிடந்துச்சு. 3 நாளாக நகராட்சிக்கு முறைப்படி எங்கள் அமைப்பு மூலியமாக லெட்ரு கொடுத்து நானும் என்னுடைய ஸ்டேட் செக்ரட்டரி கஃபார் ஹசனும் சேர்ந்து மோட்ரு வந்து வச்சு இப்போ தண்ணியை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 8 பேஷண்ட் டயாலிசிஸ் பேஷண்ட்டு அங்கே இருந்தாங்க. 3 நாளாக அங்கே டயாலிசிஸ் பண்ணாமல்
அது இல்லாமல் மற்ற பேஷண்ட் இருக்காங்களோ?
மிச்ச பேஷண்ட்டுகள் இருக்கிறாங்க. மெயின் வந்து டயாலிசிஸ் பேஷண்ட் தான். அதில் ஒரு 3 பேஷண்ட் வரைக்கும் என்ன பண்ணாங்க, நம்ம ஒரு KMT மருத்துவமனையில் அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணி விட்டு dialysis பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஷிஃப்ட் பண்ணிட்டீங்க. Very good, very good.
அதில் இப்போ வந்து இந்த இன்னைக்கும் பண்ண முடியாது, நாளைக்கும் பண்ண முடியாது. அதில் வந்து இந்த ஒரு வாரம் வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஜிஹெச்சில் வந்து கண்டிப்பான முறையில் டயாலிசிஸ் பண்ணிடுவாங்க. ஊரில் வந்து அந்த காலத்து ஆபாக்கள் உருவாக்குனது முடுக்கு, பெண்களுக்குன்னு முடுக்கு. அந்த ரோடு போட்டதுக்கப்புறம் அந்த மழை இவ்வளோ மழை பெஞ்சதில் அவ்வளோ தண்ணியும் முடுக்குக்குள்ளே போக போய் தான் அவ்வளோ தண்ணியும் வத்தி இருக்குது. இல்லைன்னா நம்ம ஊர் நிலைமை மோசம். தண்ணி ஃபுல்லாக முடுக்குக்குள்ளே போனதுனால தான் என்னாச்சு, அவ்வளோ தண்ணியும் பூமி குடிச்சிருக்குது. இல்லை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரி புறநகர் ஓடக்கரை பக்கம் வந்து அவ்வளோத்தையும் உடச்சி விட்டு தண்ணி ஃபுல்லாக போயிருக்குது, ஊர் தண்ணி ஃபுல்லாக. இல்லைன்னா இன்னும் நம்ம நிலைமை மோசமாக இருக்கும். சென்னையில் மழை பெஞ்சிருக்கு, சென்னையில் பெஞ்சதை விட 3 மடங்கு நம்ம ஊரில் அதிகமாக பெஞ்சிருக்கு. இதை மழை வந்து சென்னையில் பெஞ்சிருந்தா சென்னையே காலியாக இருக்கும். அந்த காலத்தில் ஆபாக்கள் பண்ண புண்ணியம் நம்ம ஊரில் ஒளிமார்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய துவாபத்தை நல்ல துவாபரக்கத்தை கொண்டு நம்ம மக்கள் வந்து சேவை செய்கிறதுனால தான் வந்து என்ன பண்ணுற பொதுநலம் பண்ணனால தான் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றிருக்காங்க. நம்ம ஊர் நம்ம அழிஞ்சிருக்கோம்.
எங்கள் தெருவில் ஜிலாடியாவுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த வெட்டையில் தண்ணி பூந்து, முடுக்குக்குள்ளேயும் தண்ணி பூந்து, வீட்டுக்குள்ளேயும் பூந்துட்டு, அதனால் வந்து சுகாதார கேடாகி இப்போ என் வீட்டுக்காரியே வந்து கொண்டு போய் அட்மிட் பண்ணி திருநெல்வேலிக்கு கூட்டு போயிருக்கிறோம். இதுக்கு காரணம் சுகாதார கேடு தான். நாங்கள் டயாலிசிஸ் போட்டுட்டு வர்றோம். டயாலிசிஸ் எவ்வளோ முக்கியத்துவம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் கவர்மெண்ட்டில் போடுறோம். கவர்மெண்ட்டில் வந்துக்கிட்டு தண்ணி உள்ளக்க பூந்துருக்குது. அப்போ அந்த கவர்மெண்ட் தண்ணி எடுக்கிறதுக்கு நகராட்சி தான் துரிதமான நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கி மறுபடியும் மோட்டரை வச்சு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது தனியார் மருத்துவமனையில் ஃப்ரீயாக பண்ணுறாங்களா எப்படி?
கேஎம்டி வந்து சொருக்கமாக தான் காசு எடுக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பண்ணக்கூடிய அந்த டெக்னீஷியன்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா நல்ல நல்ல ஆட்களாக தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10-15 பேர் போடுறோம். அந்த தண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த 15 பேருடைய உயிருக்கு வந்து சேதமாயிருக்கும்.
अस्सलाम वालेकुम।
वालेकुम।
आपका नाम क्या है?
जुल्फ़िकार आलम।
फरहान आलम। आपका नाम?
कौशिक।
कौशिक, ओके। आपके?
मेरा नाम मुशफिक।
हाँ, मुशफिक।
मुशफिक।
कहाँ कहाँ का है आप?
बिहार।
बिहार का। तो ये Kayalpatnam में बारिश हुए ना, बारिश के रात कैसे थे आप?
लगातार बारिश हुआ था 5-6 दिन।
और दिक्कत हो रहा था यहाँ।
डर लगे क्या?
हाँ, बहुत दिक्कत। उसके बाद रूम के बाद में बारिश बहुत अच्छी लगी है, कोई बाहर निकलने में मुश्किल हो रहा था।
तो लगा मुश्किल हुआ। तो काम धाम कुछ भी नहीं है?
काम तो नहीं लगा, अभी हफ्ते हो गया वो
छुट्टी में हूँ,
नहीं है, छुट्टी है अभी सबको।
छुट्टी में है और रूम पे बैठी है।
सब में छुट्टी है अभी, बैठ के रहता है।
अच्छा, इतना बारिश कभी देखे आप?
आपने देखे बहुत
नहीं नहीं नहीं, पहली बार नहीं देखा।
जिंदगी भी नहीं देखा,
नहीं देखा था और टावर उवर भी नेटवर्क प्रॉब्लम हुआ
नेटवर्क कुछ भी नहीं है। आप लोग, आप गांव से आप फोन संबंध किया अभी?
नहीं किया, अभी किया, 4-5 दिन तो बंद था, ठीक है।
नहीं किया अभी। हाँ, आज
हाँ,
उसके बाद फिर कल से
कल से हमारा फोन फान चालू हुआ था।
तो आपका जो ठीक है, जो रेत है वो अभी सलामत है उधर?
शुरू हुआ। सलामत।
हाँ।
சரி, ஓகே, बहुत शुक्रिया, thank you very much.
நான் அசோக்குமார், நான் எல்ஐசியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Kayalpatnam அருணாச்சலபுரத்தை சேர்ந்தவன். ஆனால் Tamilnadu டிலே இவ்வளவு அதிகமான மழை பெய்தும் காயல்பட்டினத்தை இறைவன் வந்து காப்பாற்றிருக்கேன் நான் சொல்லுவேன். ஏன்னா நான்லாம் என் வீட்டில் இருக்கேன், என் வீட்டை சுற்றி தண்ணி. ஆனால் எங்கள் தெருவில் ஒரு சொட்டு தண்ணி வரல. அது எந்த மக்கள் பாதிக்கப்படல. ஆனாலும் காயல்பட்டினத்து மக்களுக்கான ஐக்கிய பேரவையிலேருந்து எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. நான் டெய்லி அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நியூஸில் வந்திருக்கு. ஆனால் இதே Kayalpatnam போய் இந்த மழை வேறு ஊரில் பெய்ந்திருந்தா, சென்னையிலையோ இன்னும் பக்கத்தில் இருக்க தூத்துக்குடியிலையோ பெய்ந்திருந்தா நிலைமை என்ன இருக்கு பாருங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சமாக பேஞ்சுமே தூத்துக்குடியில் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, திருநெல்வேலியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குறும்பு போக முடியலை, திருநெல்வேலிக்கு போக முடியல.
இந்த பக்கத்தில் நான் 6 கிலோமீட்டருக்கு மேலே போக முடியல.
ஆமாம், 6 கிலோமீட்டர் போல. கெமிக்கல் பக்கத்தில் இப்போ பாருங்க, கெமிக்கல் பக்கத்தில் அவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்கு. தூத்துக்குடிக்கு போகல 4 நாளாக கட்டு. பார்த்துக்காங்க, இறைவனோட கருணை எங்கள் காயல்பட்டினத்தை இறைவன் காப்பாற்றுக்காரு. ஏன்னா நல்ல மக்கள் வாழ்கிறோம் நாங்கள் எல்லாருமே சமூக நல்லிணக்கத்தோட எல்லா மக்களோட சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதை தான் உண்மை. அதாவது 99% இஸ்லாம் மக்கள் இருக்காங்க, மற்றவங்க வந்து 1% தான் இருக்காங்க. ஆனால் யாருமே முஸ்லீம் மக்கள் வந்து அடுத்த மக்களை டாமினேட் பண்ண நினைக்க மாட்டாங்க. நான் மச்சான் மாப்பிள்ளை கூடுவான், அவன் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரணும். ஆனால் அவங்க என் வீட்டுக்கு வருவாங்க. இதுதான் உண்மை. அதனால தான் இறைவன் இந்த காயல்பட்டினத்தை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிருக்கார். இறைவனுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
அன்னைக்கு பெஞ்ச கனமழையில Kayalpatnam தப்புனதே பெரிய விஷயம். அது இல்லை, இறைவனுடைய ஒரு பெரிய கிருபை தான் நான் சொல்ல முடியும் என்னால. மழை பெய்ததுக்கு அப்புறம் அதுக்குள்ள ஏற்பட்ட தன்னார்வ தொண்டுகள், அவங்க செய்த வேலைகள், பணிகள் இருக்குல்ல, அதெல்லாம் மகத்தானது, அளவிட முடியாதது. இன்னும் அதுக்குரிய சேவைகள் இன்னும் தன்னார்வ தொண்டு பண்ணிருக்காங்க. இப்போ அரசாங்க முறை நகராட்சி மூலம் அந்த தண்ணி தேங்கி இருந்த தண்ணியை அகற்றுறதுக்கு பல யுக்திகளை கையாண்டு வர்றாங்க. நிறைய மழை அடிச்சதுனால தண்ணிகள் நிறைய பூமியில குடிச்சு இப்போ எல்லாம் எடுக்க எடுக்க அதை வந்து ஊற்று மாதிரி வந்து கொண்டே இருக்குது. அதை இப்போ தண்ணி தேங்கி இருக்க தண்ணிக்கு அதை கொசு உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆயில் பால் எல்லாம் போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு நகராட்சி முடிவு எடுத்து பண்ணிருக்காங்க. தன்னார்வ தொண்டர்களும் நிறைய பேர் அதுக்காக பண்ணிருக்காங்க. டேங்கர் லாரிகளும் இப்போ சப்ளை பண்ணிருக்காங்க. குடிநீர் கூட இல்லாதவங்களுக்கு இப்போ குடிநீர் சப்ளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. நகராட்சியை நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து காயல்பட்டினத்தை மீண்டும் இயல்பு நிலைக்கு விரைவில் சிறப்பான முறையில் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பணி செய்வோம்.